புது அமர்வு நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வச்சு காட்சி எடுத்துருவார். பல விஷயங்களில் அவருடைய விசாரணை அந்த தீர்ப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அக்கா நீ சம்பவம் இருக்குடான்ற மாதிரி இருக்கும். அதில் ED பல விஷயங்கள் இன்றைக்கி ஓப்பனாக அடிச்சிருக்காங்க. இது நம்மளாம் சொன்னது தான். ஆனால் பெரும்பாலும் இந்த பத்திரிகையாளர்களுக்கு நம்ம லகடப்பாண்டிகளுக்கு ED பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதில் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு, நீதிமன்ற தீர்ப்புகள் இதற்கு முன்னாடி என்ன இருக்குது, அந்த அடிப்படையில் தான் ED இயங்கும். நீங்கள் என்ன தான் ED மத்திய அரசு இன்று ED ஒரு ஏவலாளாக பயன்படுத்துகிறது, அவர்கள் பழிவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் பழிவாங்க தான் செய்வாங்க, ஏவலாளாக தான் பயன்படுத்துவாங்க. மனித உரிமை மீறலோ எது இருந்தாலும் அவங்க தான் வரணும். அவங்களுக்காக ஒரு நிறுவனம் வருதுன்னா அந்த நிறுவனம் தன்னை இவர்களை கேடயமாக பயன்படுத்துகிற மாதிரி, இந்த வார்த்தையை பயன்படுத்தலை, அவங்க சொல்கிற அர்த்தம் தான். அவங்களுக்காக இவங்க ஏன் வர்றாங்க? 10 நாள் கழித்து நாங்கள் சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க எல்லாமே எம்டிலேருந்து எல்லாமே எங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் நாங்கள் நீங்கள் கேட்ட டாக்குமெண்ட்டை கொடுக்கறதுக்கு ஒரு மேலும் சில நாட்கள் எங்களுக்கு அவகாசம் தேவைப்படுகிறது அப்படி தான் எழுதியிருக்காங்களே தவிர, நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணீங்க, நீங்கள் எங்களை மிரட்டினீங்க, நீங்கள் எங்களை கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் வாங்கினீங்க, நாங்கள் கொடுத்த வாக்குமூலத்தை நாங்கள் திரும்ப அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தொடர்ந்து செய்திகளில் வந்து பேசப்படுகிற ஒரு பெரிய விஷயம் அமலாக்கத்துறையோட அந்த வழக்கு. இன்னைக்கு வந்திருந்த போது ஏற்கனவே அந்த நீதிபதிகள் விலகிறது, வேற ஒரு புதிய நீதிபதிகள் அதில் இது பண்ணியிருக்கும் போது இன்னைக்கும் சராமாரியான கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு தமிழக அரசை நோக்கி. என்ன நடந்தது இன்றைய தினம்? ED கை ஓங்கியது போல ஒரு தோற்றம் இருக்கே, அது உண்மைதானா?
ED கையெல்லாம் ஓங்கலை, நீதிபதிகள் மாறினோன்னா விமர்சனமாக மாறிடுச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விழா 60 மணி நேரம் மனித உரிமை மீறல் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னொன்னா, நாங்கள் அப்படி இல்லைங்க, ED பயந்து போய் நாங்கள் அப்படி இல்லைங்க, அந்த மாதிரிலாம் பண்ணல, அவங்களெல்லாம் நாங்கள் தேவைப்பட்டவங்களை அனுப்பிச்சி வச்சோம், இதெல்லாம் பண்ணோம், இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, நான் சிசிடிவி பார்த்தேன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னொன்னா, பொய் சொல்லாதீர்கள் அப்படின்னொன்னா, பொய் சொல்லாதீர்கள் அப்படின்னு மீடியாக்கள் எல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் அந்த விசாரணையில் வந்து இன்னும் சில விஷயங்கள் நடந்தது. அதெல்லாம் கூட பெருசாக ஹைலைட் பண்ணல. அவங்க என்ன சொன்னாங்க, ஏங்க என்ன மனு இது, எங்களை கேட்காம சர்ச்சை வரக்கூடாதுன்றீங்க, காமெடியாக இல்லை, பொத்தாம் பொதுவாக அந்த மாதிரி போய் திருத்தி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் கூட மீடியாக்கள் பெருசாக ஆக்கலை.
இல்லை பொத்தாம்பதோ எழுதி எடுத்துட்டு வந்தீங்களே, என்னது இது?
சில கோர்ட் ரிப்போர்ட்டர்ஸ் மட்டும் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போது இந்த எதை பெருசாகணுமோ அதை ஆக்காமல் இது பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த அமர்வு வந்து அவர்கள் நாங்கள் இதுலேருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு புது அமர்வுக்கு மாறிடுச்சு. புது அமர்வு நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வச்சு காட்சி எடுத்துருவார்.
பல விஷயங்களில் அவருடைய விசாரணை, அந்த தீர்ப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அக்கா நீ சம்பவம் இருக்குடான்ற மாதிரி இருக்கும். கேள்விகளும் அந்த மாதிரி வரும். அவர் வந்து இன்றைக்கி வந்தவுடனே அதே மாதிரி ஆரம்பித்து மிலால் 60 மணி நேரம் அப்படி இப்படின்னு 60 மணி நேரம் உங்கள் போலீஸ்லாம் செய்ய மாட்டாங்களா, இது ஒரு மேட்ரு தூக்கிட்டு வந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி முதல்ல ஒரு கவர்மெண்ட் கரப்ஷனை என்ன பண்ணுறதுன்றதை யோசிங்க அப்படின்னா இதுதான் அது சொன்னால் இதாக படுனா நைட்டு ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருந்த அப்படின்னு தூக்கி போடுற மாதிரி.
இது ஏன் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஒட்டிட்டு இருந்தேன்?
என்ன லாட் எல்லாத்தையும் மொத்தமாக எங்களுடைய மெயின் அஜெண்டாவே தான் 60 மணி நேரம் தான். இடி அது அப்புறம் சரி போட்டாச்சு, அது இல்லை, அப்புறம் வேறு உன் கோரிக்கை என்ன நேராக சொல்லுங்கள் அப்படின்னு என்ன அது பட்டுன்னு இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு, இல்லை அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு. இந்த நடுவில் ஒருத்தர் எந்திரிச்சு லாட் அவர் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர், எங்களை இந்த வழக்கில் சேர்த்துக்கணும், நாங்கள் சில தகவல்கள் சொல்ல வேண்டியிருக்குது. அப்புறம் யானை ராஜேந்திரன் சீனியர் கவுன்சிலர், அவர் எந்திரிச்சு என்னையும் சேர்த்துக்கணும், இதில் பல விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. இவங்க அரசு தரப்பும் இவங்களும் ஐயோ இவங்கெல்லாம் சேர்க்கறது சட்டத்தில் இடம் இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது, அது நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் உங்கள் இதை சொல்லுங்கள் என்னான்னு, நீங்கள் இது பண்ணுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் இடி அவங்களுடைய இதை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் இடி பல விஷயங்கள் இன்றைக்கி ஓப்பனாக அடிச்சிருக்காங்க. இது நம்மளாம் சொன்னது தான். ஆனால் பெரும்பாலும் இந்த பத்திரிகையாளர்களுக்கு, நம்ம லகடப்பாண்டிகளுக்கு இடி பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதில் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு, நீதிமன்ற தீர்ப்புகள் இதற்கு முன்னாடி என்ன இருக்குது, அந்த அடிப்படையில் தான் இடி இயங்கும். நீங்கள் என்ன தான் இடி மத்திய அரசு இன்று இடி ஒரு ஏவலாளாக பயன்படுத்துகிறது, அவர்கள் பழிவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் பழிவாங்க தான் செய்வாங்க, ஏவலாளாக தான் பயன்படுத்துவாங்க. நீங்கள் அதுக்கு தலையை கொடுக்குறீங்க. புதுசாக போய் ஒருத்தர்கிட்ட இல்லாத ஒன்று பண்ண முடியுமா? அப்போ ஏதோ இருந்தால் தான் உள்ளே வர முடியும். அதுலேயும் எதுவுமே இல்லைன்றது தான் இவங்களுடைய வாதம். ப்ரிடிகேட்டட் ஆஃபென்ஸ் கிடையாது அது இதுன்னு. அது இடி அன்றைக்கே அடிச்சிட்டாங்க. இது வந்து பிசி ஆக்டில் இந்தந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் வந்தோன்னு. அப்போது இந்த மாதிரி வாதங்கள் இந்த விஷயங்கள்லாம் என்னென்ன சட்டப்பிரிவு இருக்குது, அதுக்குள்ள எவ்வளோ அதிகாரம் இருக்குது அப்படின்னு இன்றைக்கி அதை வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்க, சர்ச் வாரண்ட்டு போன தடவை சர்ச் வாரண்ட்டு நீங்கள் காட்டாது இதுன்னு நான் கூட நினச்சேன், சர்ச் வாரண்ட்டு காட்டியிருக்கணும் கொடுத்துருக்கணும் அப்படின்னு.
ஆமாம்,
ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு இடிக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது. எங்கள் இதில் வந்து அந்த மாதிரி கொடுக்கணும்னு இதெல்லாம் கிடையாது. சர்ச் வாரண்ட்டை காட்டலாம், அவங்க படிக்கலாம், படிச்சுட்டு தெளிவானோன்னா அதில் சைன் வாங்கிக்கலாம். அதனால் இதில் கிடையாதுன்னு ஒரு இதை ஆர்கியூமெண்ட் வச்சுருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, வாக்குமூலங்கள் பதிவு செய்கிறது பிஎம்எல் ஆக்டு 17 பிரிவு பிரகாரம் வாக்குமூலங்கள் கொடுக்கறது தான் செல்லும். நீ அதை மாற்றிலாம் நீங்கள் அப்புறம் சொல்லலாம் முடியாது. மூணாவது, அவங்க வைக்கிற பிரதான கோரிக்கை 60 மணி நேரம் அடைச்சி வச்சாங்க, அதெல்லாம் அவங்க வருத்தப்படுறாங்களே, இது அந்தந்த ஊழியருக்கு தானே பாதிப்பு, தனிப்பட்ட அவங்க தான் வரணும்.
ஆமாம்
மனித உரிமை மீறலோ எது இருந்தாலும் அவங்க தான் வரணும். அவங்களுக்காக ஒரு நிறுவனம் வருதுன்னா அந்த நிறுவனம் தன்னை இவர்களை கேடயமாக பயன்படுத்துகிற மாதிரி, இந்த வார்த்தையை பயன்படுத்தலை, அவங்க சொல்கிற அர்த்தம் தான். அவங்களுக்காக இவங்க ஏன் வர்றாங்க? அதனால் இது செல்லத்தக்கதல்ல அப்படின்னு. அதான் அவரே தட்டி விட்டார், இது ஒரு மேட்டரே கிடையாது, போலீஸே அந்த வேலை பண்ண போங்க அப்படின்ட்டாரு. இன்னொன்று, நாங்கள் அப்படி பண்ணலைங்க, நாங்கள் பெண்களை அவங்களுடைய இரவு நேரம்ன்றதுனால அவங்கள அனுப்பிச்சி வச்சிட்டோம். அப்புறம் அந்த பொது மேலாளர் ஒருத்தர் சொல்கிறாங்க, அவருக்கு வந்து இதய பலகீனன்றதுனால அவரையும் நாங்கள் நீங்கள் நைட்டு போயிட்டு காலைல வாங்கினது பண்ணோம். எல்லாருக்கும் உரிய இது கொடுத்தோம். அதில் சிலர் வந்து இல்லை நாங்கள் இருக்கிறோன்ட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த 60 மணி நேரம் 60 மணி நேரம் சொல்கிறீங்கல்ல, அதுக்கெல்லாம் லிமிட்டேஷன்லாம் கிடையாதுங்க. எந்த சட்டத்துலேயும் இவ்வளோ நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிலாம் கிடையாது. அதனால் இவங்க முன்னாடி எப்படி கொண்டு வந்தாங்கன்னா டீடைன் பண்ணி வச்சுருந்தாங்க, ஒரு 24 மணி நேரம் டீடைன் பண்ணலான்னு. ரெய்டுன்ற மாதிரி விஷயங்களில் இவ்வளோ தான் டைம் அவ்வளோதான் டைமில் ரைடு முடிகிற வரைக்கும் எங்களுக்கான, இப்போ ஐடி ரைடெலாம் பார்க்குறீங்களா, 3 நாள் 5 நாள்லாம் போயிருக்கு.
ஆமாம்
அந்த மாதிரி எங்களுக்கான அது பவர் இருக்குது. அதனால் இதில் இவங்க கொஷின் பண்ண முடியாது அப்படின்றாங்க. இது ஒன்றாச்சா? சர்ச் வாரண்ட்டும் அதே மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இவர்களிடம் வந்து பறிமுதல் பண்ணாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க, மிரட்டினாங்கன்னு சொன்னதையும் இல்லை, நாங்கள் அந்த மாதிரி எதுவும் பண்ணல, நாங்கள் முறையாக இது பண்ணி வாக்குமூலம் வாங்கினோம், எல்லாம் பண்ணோம், பஞ்சநாமாலேருந்து எல்லாமே சைன் பண்ணோம், அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் போட்டாங்க, வாக்குமூலம் ஒத்துக்கிட்டு தான் கொடுத்தாங்க. 17A அந்த பிரிவு பிரகாரம் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் அப்படி நாங்கள் பண்ணியிருந்தால் இவங்க 10 நாள் கழித்து நாங்கள் சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க எல்லாமே எம்டிலேருந்து எல்லாமே எங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் நாங்கள் நீங்கள் கேட்ட டாக்குமெண்ட்டை கொடுக்கறதுக்கு ஒரு மேலும் சில நாட்கள் எங்களுக்கு அவகாசம் தேவைப்படுகிறது அப்படி தான் எழுதியிருக்காங்களே தவிர, நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணீங்க, நீங்கள் எங்களை மிரட்டினீங்க, நீங்கள் எங்களை கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் வாங்கினீங்க, நாங்கள் கொடுத்த வாக்குமூலத்தை நாங்கள் திரும்ப அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, அப்போது இதுலேருந்தே தெரியுதா நாங்கள் வந்து முறையாக தான் நடந்திருக்கோம்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சுருக்காங்க. பொதுவாக இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்கள் சொல்கிற எதுவுமே இது கிடையாது. அபராதத்தோடு இந்த மனுவை தள்ளுபடி பண்ணணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதில் யானை ராஜேந்திரன், அவர் முரளிதரன் ப்ளஸ் இந்த இதெல்லாம் வச்சு அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ED பதில் மனுக்கு நாங்கள் வந்து பதிலுக்கு பதில் சொல்லணும், அதுக்கு எங்களுக்கு அவகாசம் வேண்டும் அப்படின்னோடனே ரைட் எடுத்துங்க, டேக் your own time, 8ஆம் தேதி வந்துருங்க. அதுக்கு 8ஆம் தேதி வந்து ஒரு புதுசாக ஒரு மனுலாம் நோ, 8ஆம் தேதி இறுதி வாதம், உங்கள் தரப்பு அரசு தரப்பு, டாஸ்மார்க் அரசு தரப்பு சொல்லிடணும் இறுதி வாதம். இவங்க 2 பேர் யானை ராஜேந்திரன் முரளிதரன், அது கவர்மெண்ட் அது கோர்ட் அனுமதிக்கு தானு தெரில, இருந்தால் அதுவும் 8ஆம் தேதி நடக்கும். 9ஆம் தேதி ED தன்னுடைய ஃபைனல் ஆர்கியூமெண்ட்டை இதை பேஸ் பண்ணி கொடுத்துடணும். அதுக்கு பிறகு உத்தரவு தான்.
அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வகையான பின்னடைவு தான். ஏன்னா இது பெரிய விஷயமா இவங்க காமிச்சது 60 மணி நேரம் சட்டவிரோதமாக வாக்குமூலம் வாங்கினது, இந்த பொருளுங்கெல்லாம் சர்ச் பண்ணது, அதெல்லாம் வந்து எங்களுக்கு அதுக்கான இது இருக்குது. சர்ச் பண்ணும் பொழுது தேவைப்படும் பொருட்களை நாங்கள் கைப்பற்றுவதற்கு எங்களுக்கு இந்த ஆர்டிக்கல் இது இருக்குன்றாங்க. அந்த வாக்குமூலம் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறதெல்லாம் விஜய் மண்டல்னு ஒரு வழக்கு இருக்குது சுப்ரீம் கோர்ட்டில். அந்த வழக்கு இதை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. அப்போது நாங்கள் முழுசும் இப்படி இந்த அடிப்படையில் தான் நடந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அதனால் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு வகையான சரியான பதில். கிட்டத்தட்ட நீதிமன்றம் இதை ஏற்றுக்கும். இதை மீறி அவங்க இதுக்கு ஏதாவது பதில் எடுத்துகிட்டு வராங்களா அப்படின்றத 8ஆம் தேதி தான் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.